Welcome to Sumi Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சூப்பரான காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். 3 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்காக பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ 1, 2 பிரியாணி இலை, ஒரு 10 முந்திரி உடச்சி வச்சுக்கோங்க. 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த பிரியாணி இலை, பட்டை, சோம்பு அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். அது நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரியை போட்டுக்கலாம். முந்திரி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோன்னா வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சிம்லையே வச்சு நல்லா வெங்காயத்தை வணக்குங்க. வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், பொன்னிறமாகணும், கருகிடக்கூடாது. வெங்காயம் எந்த அளவுக்கு வணக்கிறோமோ அதை பொறுத்த பிரியாணியோட டேஸ்ட்டே இருக்குது. வெங்காயத்தை சரியாக வணக்காமல் விட்டுட்டோன்னா பிரியாணியே டேஸ்ட்டே கெட்டு போயிடும். அதனால் வெங்காயத்தை சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு மெதுவாக அப்பப்போ கரண்டியை வச்சு புரட்டி போட்டுகிட்டே இருங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு அந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந்த இஞ்சி பூண்டில் இருக்கிற தண்ணி, இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆயிடணும். ஃபுல்லாக அந்த தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு நம்ம ஆயில் ஊற்றிருக்கோம்ல, அந்த ஆயில் தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் கம்ப்ளீட்டாக போயிடணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அது கொஞ்சம் டைம் எடுக்கும், அடி பிடிச்சிரும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. அப்படியே விட்டுட்டோன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா ஃப்ரை ஆகும். ஃப்ரை ஆகிட்டு அந்த எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டிகிட்டே வருது. இன்னும் நல்லா இன்னொரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம விடாமல் ஃப்ரை பண்ணிகிட்டே இருப்போம்.
அப்போ தான் நல்லா கரெக்டான ஸ்டேஜுக்கு வரும். இப்போ நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்து வச்சுருக்கோம். அதையும் போட்டு நம்ம மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த புதினா நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காளான் போட்டுக்கோங்க. காளான் போட்டு காளானை நல்லா நம்ம மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. காளான் நல்லா மசாலாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எனக்கு காரம் கம்மியாக இருந்தால் போதும், அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கிறோம். தயிர் ஊற்றிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தயிர் எதுக்காக ஊற்றுறோன்னா நம்ம அந்த மசாலாவோட ஃப்ளேவர்ஸ் நல்லா காளானில் பிடிக்கிறதுக்காக தான் தயிர் ஊற்றுறோம். நம்ம தயிர் எல்லா கிரேவிக்கு எல்லாத்துக்கும் தயிர் ஊற்றும் போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அந்த மசாலாலாம் நல்லா பிடிக்கும். இப்போ அந்த தயிர்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு தயிர்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்தோன்னே இனி நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி 2.5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்காக 4.25 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுவோம். அந்த தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி அதுக்குள்ளே போட்டுடலாம். அதுக்குள்ளே போட்டுட்டு அதுவும் நல்லா கொதிக்கிற அளவுக்கு கொதிக்கிற வரைக்கும் விடலாம். அது நல்லா கொதித்ததும் ஒரு ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் எதுக்காக புளியணும்னா பிரியாணி குழையாமல் வர்றதுக்காக, அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம ஒரு ஆஃப் லெமன் சேர்க்குறோம். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி லெமன் புழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 2 விசில் விட்டுட்டு அப்புறம் எடுத்து பார்ப்போம் நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறோம். க்ளோஸ் பண்ணி வச்சு 2 விசில் விட்டு அப்புறம் எடுத்து பார்ப்போம் நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக வந்திருக்கு. இப்போ அப்படியே மல்லித்தழையை தூவி கிளறி விட்டுறலாம்.
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.